பரிசுத்த வேதாகமம் ஹோலி பைபிள். இன்றைய வசனம். இந்த ஜனம் மெதுவாய் ஓடுகிற சீலோவாவின் தண்ணீர்களை அசட்டை பண்ணி ரேத்சீனையும் ரெமலியாவின் குமாரனையும் சார்ந்து சந்தோஷிக்கிறபடியினால். ஏசாயா எட்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம்.
Today's verse. Forasmuch as this people refuseth the water of Shiloah that goes softly, and rejoice in Rezin and Remaliah's son. Isaiah chapter eight, verse six.
தகப்பனே ஸ்தோத்திரம், கிருபை நிறைந்தவரே ஸ்தோத்திரம், மகத்துவமானவரே ஸ்தோத்திரம். இந்த மனமகிழ்ச்சியான நல்ல நாளிலே தேவநாயகத்தை எங்கள் ஒவ்வொருத்தரையும் ஒன்றாக கூடி வந்து ஏக சிந்தையோடு உம் சமூகத்தை நோக்கி பார்க்க உம்மோடு பேச தேவன் கொடுத்த பெரிதான கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுதும் கூட இந்த நாளுக்குரிய ஜீவனுள்ள வார்த்தை தேவனாகிய கர்த்தர் தீர்க்கதரிசியாகிய ஏசாயா மூலமாய் கர்த்தர் எழுதி கொடுத்த எட்டாம் அதிகாரத்தின் ஆறாம் வசனத்தை நாங்கள் வாசிக்க கேட்டோம். ஆண்டவரே ஸ்தோத்திரம். தேவனாகிய கர்த்தர் இன்றைக்கு ஒரு விசை ஞாபகப்படுத்துகிற ஒரே ஒரு வார்த்தை ஆண்டவரே, ஆண்டவரே சிலோமின் சிலோ சிலோவாமின் தண்ணீர்களை அசட்டை பண்ணினார்கள் என்று சொல்லி உம்முடைய வார்த்தை சொல்லுகிறது. ஆண்டவரே, இந்த நாளிலே நாங்கள் கர்த்தருடைய வார்த்தை பிரவாகித்து வருகிற ஆண்டவரே, உம்முடைய சபை கூடுதலானாலும் சரி, உம்முடைய ஊழியக்காரர் மூலமானாலும் சரி, யார் மூலமாய் வந்தாலும் ஆண்டவரே, அந்த ஜீவனுள்ள வார்த்தையை நாங்கள் அசட்டை பண்ணாதபடிக்கு அந்த வார்த்தை எங்களுக்காக கொடுக்கப்பட்டது என்று சொல்லி நாங்கள் மனம் திரும்புதலுக்கேற்ற கனிகளை கொடுக்கத்தக்க இந்த நாளிலே கர்த்தர் எங்கள் ஒவ்வொருத்தரையும் நடத்துவதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, கர்த்தருடைய வேதத்தில் சொல்லப்பட்ட ஒவ்வொரு வார்த்தையும் ஆண்டவரே நாங்கள் மனம் திரும்புதலுக்கேற்ற கனிகளை கொடுக்கும்படிக்கு அந்த வார்த்தை இன்றைக்கு எங்களோடு கூட பேசுகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். யாராயிருந்தாலும் கூட இன்றைக்கு வேலை ஸ்தலங்களில் இருப்பார்கள், வியாபார ஸ்தலங்களில் இருப்பார்கள், எந்த இடத்துல இருந்தாலும் கூட தேவன் அவர்களோடு பேசுகிற ஒரே ஒரு வார்த்தை, கர்த்தர் கொடுத்த வார்த்தை ஜீவனுள்ளது. அந்த வார்த்தையை நாம் கை கொள்வோமானால் நம்முடைய இருதயம் இன்றைக்கு சுத்திகரிக்கப்பட்டு தேவ சமூகத்தில் நேர்த்தியாய் அவரை முகமுகமாக தரிசிக்க கர்த்தர் நமக்கு கிருபை செய்வாராக. ஆண்டவரே, உம்முடைய வார்த்தை எங்களை எவ்விதமாக போதிக்கிறதோ அவ்விதமாக நாங்கள் செயல்பட எங்கள் கிருபை தருவீராக. வேலை ஸ்தலத்தில் இருப்பவர்களோடு கூட உண்மை உத்தமமாய் வேலை செய்யுங்கள் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. எஜமான்களுக்கு கீழ்ப்படியுங்கள் என்று சொல்லி அந்த வார்த்தையை சொல்லுகிறது. ஆண்டவரே, முகமுதட்சியம் பாராதபடிக்கு எல்லாருக்கும் உதவி செய்யுங்கள் என்று சொல்லப்படுகிறது. நாங்கள் யாருக்கும் ஆண்டவரே அப்பா, நாங்கள் முகதர்சனம் பார்த்து ஆண்டவரே அந்த வேலையை செய்யாதபடிக்கு கர்த்தர் கொடுத்த வேலை என்று சொல்லி இன்றைக்கு உண்மை உத்தமமாய் செய்ய போகிறோம். வியாபாரம் செய்கிற மத்தியிலே கர்த்தர் கொடுத்த பொருட்களை நேர்த்தியாய் ஜனங்களுக்கு கொடுக்கத்தக்கதாக அதிலே அதிகமான லாபங்களை வைத்துக்கொண்டு ஜனங்களை வஞ்சிக்காதபடிக்கு தங்களை பாதுகாத்து கொள்ள கர்த்தர் இன்றைக்கு ஒவ்வொருத்தரும் நடத்துவதற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாள் கர்த்தருக்குள் மனமகிழ்ச்சியான நாளாயிருந்து கர்த்தருக்கென்று ஜீவித்து அவருடைய வார்த்தை நிறைவேற்றுகிறவர்களாய் நாங்கள் மாறுவதற்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஒவ்வொருத்தர் மேலும் தங்கியிருப்பதற்காக நன்றி. கஷ்டப்படுகிறவர்களுக்கு தேவனாகிய கர்த்தர் ஒரு வாசலை திறந்து அந்த கஷ்டங்களை தீர்க்கத்தக்க கர்த்தர் கிரியைகளை செய்ய போவதற்காக நன்றி. பலகீனப்பட்டவர்களுக்கு கர்த்தர் பலனை கொடுத்து தங்கள் வியாதியின் படுக்கையிலிருந்து எழுந்து நடக்க செய்ய போகிற தேவனாயிருப்பதற்காக நன்றி. இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபத்தை ஏறெடுக்கிறோம், அங்கீகரித்து ஏற்றுக்கொள்ளும் பரலோகத்தின் தகப்பனே, ஆமேன். கர்த்தருடைய வார்த்தையை நாம் பெற் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். பிதாவாகிய தேவனுடைய அன்பும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவனுடைய கிருபையும் பரிசுத்த ஆவியானோட அந்யோன்ய ஐக்கியமும் இணைப்பில் இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தரோடு கூட தங்கியிருப்பதாக என்று சொல்லி நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். ஆமேன். Dear Heavenly Father, we as the children of God have united together to praise you and to glorify you. Thank you, Lord, for giving us this opportunity to speak to you face to face and to supplicate for the members who are among with us. Thank you, Lord, for hearing the prayers and answering for it. Lord, we have been anxiously waiting for the precious word that you have kept for us today. We have heard the reading in the book of the prophet Isaiah, chapter eight and verse six. Yes, Lord, today you are saying and reminding us one thing about the waters of Siloam, the peoples who are refusing it. Yes, the word of God that has been spoken through the congregation or through or the in the church or through the pastors or through the persons who are speaking the word. Yes, that is the word that has been given to us for this to repent and to step ahead in the presence of God. Yes, the word of God that has been given in our hands. As we read it, the Holy Spirit is speaking the words to what we have to change, to what we have to repent from that. As we repent, we move closer to God. Day by day, we are moving closer to God to become the image of God.
in our soul. Thank you, Lord, for giving this precious word. We surrender ourselves, each and everyone who is in work, in office, wherever they are. They are hearing the word that you have spoken to them to do the work, not with laziness, but with prudent heart. Lord, you have given them the business to do it with upright and not with slagging to make more profit. It is the God who is giving the profit. It is the God who is giving them the clean heart to work and to glorify God in whatever the avenues of our life we are in. Thank you, Lord, for delivering each and everyone who are struggling from the sickness. You are going to heal them completely and make them free to glorify God. And who have been carrying the pains of burdens in their heart, you are the one who is going to relieve them from the pains and giving them the happiness and rejoicing in their heart today. Thank you, Lord, for your blessings that you have kept for us. We are going to inherit to Lord Jesus Christ today. We pray in the name of our Lord and Savior Jesus Christ. Amen. Let us receive the blessings of God, the love of Father God, the grace of Lord Jesus Christ, the fellowship of the Holy Spirit be with each and everyone who have joined and the new members joining until the coming of Lord Jesus Christ. Amen.